ஆஹ் நான் ஒரு மெசேஜ் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் ஆண்டவரை எப்பவுமே நம்புங்க. ஆண்டவர் எப்பவுமே கைவிட மாட்டார். ஏன்னா என்னோட லைஃப்ல இருந்து சொல்லும் சொல்லும்போது மட்டும் இல்லை, நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருப்பேன். பிஜினில ஒரு ஆள் எப்படி என்ன ஸ்டாப் பண்ண சொன்னாரு, ஆனா அதே ஆள் எப்படி செக்ரட்டரி ஆகி நிக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருந்தாரு. என்னதான் நடந்தாலும் என் வாழ்க்கையில ஆஹ் என்னதான் கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் என்னை காப்பாத்துவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு எப்போதுமே வே வேணும். அது மட்டும் இல்லாம மாதாவை கண்டிப்பா நம்மளுடைய பிரார்த்தனைகளுக்கு அச்சடி நம்பணும். மாதா வந்து நம்முடைய பிரார்த்தனைகளை ஏத்து ஆண்டவர் கையில ஒப்படைக்கிறாங்க. அதனால மாதாட்ட தினமும் ஜெபமாலை பண்ணுங்க. அந்த ஜெபமாலை நம்மளுக்கு பலன் அளிக்கும். முக்கியமா என்னோட அம்மா எனக்கு அச்சட்டி இன்னும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்பெல்லாம் நான் ஃபோன் பண்றேனோ, தம்பி நான் உனக்கு எதை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் எனக்கு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, இன்னும் எங்க அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி ஜெபமாலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் உனக்கு அச்சட்டி, ஜெபமாலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் உனக்கு அச்சட்டி. அதனால மக்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆண்டவரை எப்போதுமே நம்புங்க, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாரு. மாதாவுக்கு வணக்கம் செலுத்துறதோட மட்டும் இல்லாம தினமும் ஜெபமாலை செஞ்சி செஞ்சீங்கன்னா அது நமக்கு கண்டிப்பா பலனளிக்கும்.